ஹாய்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு ரெசிபி தான், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். சரிங்களா? நீங்கள் நிறைய நாள் வந்து எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ரெசிபி இது. என்னன்னா, இப்போ என்ன பண்ண போறோம்னா, பாதாம் இன்ஸ்டன்ட் மிக்ஸு. அதாவது பாதாம் பால் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம், நம்ம எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு வீடியோ. ரொம்ப ரொம்ப ஈஸி. சரியா? இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா, நாங்கள் வந்து பெரிய லெவலில் பண்ணுறோம், நிறைய பண்ணுறோம். உங்களுக்கு அந்த அளவுக்கு வேணும் அப்படின்னா பெரிய வீடியோவாகவே வரும். இது இது அப்படியே நீங்கள் பெருசாக பண்ணிக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு சிம்பிளாக கொஞ்சமாக நீங்கள் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் ஒரு வீடியோவாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்குது, தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் இரநூறு கிராம் பாதாம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே இதில் கொட்டிடுறேன். பாருங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், கொதிச்சதெல்லாம் அடங்கிடுச்சு. இதை அப்படியே இதில் கொட்டிடுறேன். வேக வச்சிடணும்னு நினச்சிட வேணாம், இது வந்து கொதிக்கிறதுல அப்படியே கொட்டிருக்கோம், அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதில் எப்படியே இருந்துச்சுன்னா போதும். இது வந்து அப்படியே உங்களுக்கு தோல் இப்படி எடுத்துட்டு வந்திருக்கும். அதாவது இந்த தோல் அளவுக்கு தான் அது ஊறி இருக்கும், உள்ள பருப்பு அளவுக்கு ஊறி இருக்காது. நீங்க ஏன் இதுல போடுறீங்க, இல்லை அப்படியே ஊற வச்சு எடுக்கலாம்ல அப்படின்னா ஊற வச்சு எடுக்கலாம். ஆனா அதுல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, அது உள்ள பருப்பு வரைக்குமே ஊறிடும். அதுக்கப்புறம் அதை ஒரு நாள் ரெண்டு நாள் நல்லா காய வைக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப நாள் வச்சிருப்போம்ல, அதனால நல்லா காய வைக்கணும். அதனால இப்படி பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேல் தோல் அளவுக்கு தான் வரும். ஒரு அஞ்சு நிமிஷத்துல தோல் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா வந்துடும். அப்புறம் அதுக்கப்புறம் நல்ல வெயில்லையோ இல்லை கொஞ்சம் நல்லா வறுத்துட்டோம், அடுத்து அதை நம்ம எடுத்து அப்புறம் என்ன பண்ணலான்றத ஒரு வீடியோவாக பார்த்துடலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். மூடி போட்டோ இல்லை மூடி போடாமலோ அப்படியே வச்சிடலாம். இதை தனியாக மறுபடியும் வெந்நீர் வச்சு இதை தனியாக ஊற வச்சுக்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்ன எடுத்திருக்கேங்கிறத பார்த்துடலாம். அதுக்குள்ளார இது பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கோம், ஒரு கிலோ அளவுக்கு முந்திரி, ஒரு கிலோ அளவுக்கு பிஸ்தா எடுத்துருக்கலாம். ஆனால் வந்து இங்கே பிஸ்தா கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால இதை அப்படியே எடுத்து வச்சுருக்கோம். மஞ்சத்தூள் இவ்வளோவையும் போட மாட்டோம், மஞ்சத்தூள் கொஞ்சமாக போடுறோம். கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்னு சொன்னதுக்கு இவ்வளோ எடுத்து கொடுத்துருக்காங்க. தேவையான பொருள் தான் எடுத்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ, பால் பவுடர். சரியா? சர்க்கரை மட்டும் எடுக்கலை, ஏன்னா இங்கே நாட்டு சர்க்கரை தான் இருக்குது. நாட்டு சர்க்கரை வந்து போட்டோம்னா அது திரிஞ்சிரும். பனங்கள் கொண்டோ நாட்டு சர்க்கரையோ போட்டோம்னா பாலில் போட்டு குடிக்கும்போது அது திரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால இதுக்கு வந்து ஒயிட் சுகர் தான் போடணும். நீங்கள் வேணும்னா நீங்கள் தனியாக கூட நீங்கள் போட்டு ஆற்றிட்டு மறுபடியும் கூட சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஆனால் இப்படி பண்ணும்போது நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டால் அது சில நேரத்தில் திரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இதை அப்படியே ஊறட்டும். ரெண்டு செகண்ட் தான் இருக்குது.
அதுக்குள்ளேயே வந்துருச்சு பாருங்க. போட்டு ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அப்படியே வந்துருச்சு. இப்போ இதை இதே மாதிரியே தனித்தனியா எடுத்துடலாம். பாருங்க, பார்த்தோன்னே தெரியுது பாருங்க, இந்த தோல் மட்டும் அப்படியே பாருங்க தெரியுதா? இதை அப்படியே தனித்தனியா அப்படியே எடுத்துடலாம். எல்லாத்தையும் தனியா எடுத்து வச்சிடலாம். அடுத்து என்ன பண்றதுன்றதை பார்க்கலாம். சரிங்களா? இப்ப இத உரிச்சி எடுத்துட்டோம். அதுக்குள்ள ஒரு ஊறுகாயே போட்டு வச்சுட்டு வந்தாச்சு. தக்காளி ஊறுகாய் பெருசா போட்டு அதுக்குள்ள அடுத்த வேலைக்கு வந்துட்டோம். இதுக்கு இதை உரிச்சாச்சா? இது நீங்க நாளைக்கு பண்ண போறீங்க, இல்லை உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இதை நீங்க உரிச்சு நல்லா ஒரு நாள் ஃபுல்லா காய வச்சுக்கோங்க. அப்ப வறுக்க வேணாம். ஆனா இதுல லேசா ஈரம் இருக்குங்கிறதுனால வேண்டி நம்ம இதை அப்படியே வறுத்துடுறோம். இதுவே நாங்க வெயில்ல தான் வச்சிருந்தோம் இவ்வளவு நேரம். நல்லா சுடுது, இருந்தாலும் உள்ளர ஈரம் இருக்கும்ல, அதுக்காக வேண்டிதான் இதை லேசா அப்படியே வறுத்துக்கலாம். இதுல என்னன்னா நல்லா நல்லா மட்டும் வறுத்துட்டோம்னா இது பாதாம்ல அதுல இருந்து மேல இருந்து ஒரு மாதிரி கசகசன்னு எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். அதனால லேசா அப்படியே சூடு போக அப்படியே நல்லா, அதாவது கொஞ்சம் இதுவா வறுத்துக்கலாம். சூடு வர்ற வரைக்கும், அந்த ஈரப்பசை போற வரைக்கும் மட்டும் வறுத்துக்கலாம். சரியா? இது வறுக்கிறதுக்குள்ளார இது வறுபடட்டும். இது வறுபடுறதுக்குள்ளார இங்க வந்து முந்திரியும் பிஸ்தாவும் எடுத்துக்குவோம். இது ரெண்டும் சேர்ந்து ஐம்பது கிராம் இருக்கு. இது வந்து இரநூறு கிராம் போட்டிருக்கோம். இது வந்து ஐம்பது கிராம், ரெண்டும் சேர்ந்து இருக்கு. அப்ப மொத்தம் கால் கிலோ இருக்கு. சரியா? இது இது இந்த இந்த இதுல கிண்டுறதுனால உங்களுக்கு சத்தம் கேட்கும், டக்கு டக்கு சத்தம் கேட்கும். அதுக்காக பாக்குறேன். காதுல வீடியோ கேட்கும்போது ஒரு மாதிரி கேட்குங்க, சவுண்டு கேட்கும், அதுக்காக பாக்குறேன். இது அப்படியே லேசா அப்படியே வறுத்துக்குவோம். இப்ப இது கூடவே எடுத்து வச்ச இந்த பொருளையும் சேர்ந்த மாதிரி ஒன்னா வறுத்துக்கலாம். பார்த்தா தெரியும், நல்லா பாருங்க. லேசா இப்படி சூடு வந்திருக்கு, அங்க இங்க இப்படி சூடு தான் வந்திருக்கு. இதுல அந்த எண்ணெய் கக்கல, அதுக்குள்ளாரே எடுத்துட்டோம் எடுத்துட்டு இருக்கோம் எடுத்துருவோம். இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை கம்மியா வச்சு இப்போ ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ இது நல்லா ஆறணுன்னு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு இப்படி அரைச்சிடுவோம். அதுக்கு முன்னாடி கல்கண்டு இதுக்கு எவ்வளோ எடுக்கலாம்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம நான் ஒன்று உங்களுக்கு நீங்கள் சர்க்கரை என்ன போட்டுருங்க, சர்க்கரைன்னா ஒயிட் சுகர். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாட்டு சர்க்கரை போட்டிங்கன்னா பால் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நீங்கள் போட்டு ஆற்றும் போது போட்டு ஆற்றிக்கலாம், வெறும் பவுடராக ரெடி பண்ணிட்டு நீங்கள் போட்டு ஆற்றிக்கலாம். ஆனால் இது கூட சேர்ந்து போட்டு ஆற்றும் போது பால் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போ நம்ம போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண போகிறோம்ல, அதனால நம்ம வந்து இதுக்கு வந்து கல்கண்டு போட்டுக்கிறோம். கால் கிலோ இந்த பருப்பெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னா அரை கிலோ அளவுக்கு கல்கண்டு. சரிங்களா?
இனிப்போட அளவு வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா கம்மியாக கூட போட்டுக்கோங்க. நல்ல ஸ்வீட்டாக இருக்கணும். அதாவது அந்த நீங்கள் போடுற அந்த ஒரு ஸ்பூனோட சேர்ந்து இதெல்லாம் சேர்ந்து ஈவனாக வரணும் அப்படின்னீங்கன்னா கரெக்டான சர்க்கரை வேணும்னா அது அந்த அளவு வரும். இல்லைன்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கிறது அது உங்கள் இஷ்டம். சர்க்கரையே போடாமல் குடித்தாலும் உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இது வந்து நான் வந்து இது குத்து மதிப்பாக தான் எடுத்திருந்தேன். இப்போ நாங்கள் வெயிட் போடும்போது பார்த்தீங்கன்னா இது முந்நூறு கிராம் இருக்குது. இது வந்து வெயிட் போட்டாச்சு. இது வந்து அரை கிலோ இருக்குது. இது அப்படியே போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை ஒன்று ஒன்றே அரைச்சிடலாம். சரியா? ஃபர்ஸ்ட்டு இந்த ஜார் குடிக்குதான்னு தெரில, அதனால கொஞ்சம் மட்டும் போட்டுக்கிறேன். இதில் பாதி போட்டுக்கிறோம். இதை ஃபர்ஸ்ட் நல்லா அரைச்சிடலாம். சரி, குடிக்குமாப்பா, அதனால எல்லாத்தையும் சேர்த்து போட்டுடலாம். தெரில, எனக்கு தெரில, பார்ப்போம். ம் சரியா? இது வந்து அரைச்சிருச்சு. நான் என்னன்னா இதுல பாதி இதுல பாதி போடலாம்னு நினைச்சேன். ஆனா வந்து அவங்க இதோடயே அரைச்சி இது போட்டா சரியா வரும் அப்படின்ட்டாங்க. தனியா நான் இதுல கொட்டிடுறேன். கொட்டிட்டு கொட்டிட்டு கொஞ்சம் இது தனியா அரைச்சோம்னா ஒரு மாதிரி எண்ணெய் திரிஞ்சு திரிஞ்சு வரும். அதனால இதையும் சேர்த்து அரைச்சிடலாம். எண்ணெய் திரண்டு வரும். அதனால கொஞ்சமா இருந்துச்சுன்னா ஈஸியா இருக்கும். ஒரே ஜார்ல எல்லாத்தையும் உடனே ஒன்னா போட்டு காட்டுறதுக்கு உங்களுக்கு வசதியா இருந்திருக்கும். இது அப்படியே அரைப்பான். ம் இந்த மாதிரி அரைஞ்சிருப்பா. இப்போ அரைச்சி வந்துருச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேவைன்னா லெமன் பவுடர் போட்டுக்கலாம். தேவையில்லை லெமன் பவுடர் வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து மஞ்சத்தூள் தான் போட்டிருக்கோம். ஆனால் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மஞ்சத்தூள் வாசம் அடிக்கும், கொஞ்சமாக அடிக்கும். சரிங்களா? ஆனால் லெமன் பவுடரு வந்து ப்ரிசர்வேட்டிவ்ங்கிறதுனால வேண்டி அது நாங்கள் போடுறதில்ல. அப்புறம் ஹீட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வேண்டி குங்குமப்பூ போடுறோம். நிறைய பேர் வந்து கலர் வரும்னு நினைக்கிறோம், ஆனால் ஹீட் தான் கண்ட்ரோல் பண்ணும். இப்போ இதுக்கு வந்து குங்குமப்பூ போட்டுக்கிறோம். அதையும் சேர்ந்து ஒன்றா இதோடய அரைச்சிக்குவோம். இதை இதையும் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசத்துக்காக வேண்டி ஏலக்காய் போட்டுடலாம். ஏலக்காய் ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரி போட்டுக்கலாம். பாருங்க, இதை போட்டு அப்படியே எல்லாத்தையும் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக அரைச்சிடலாம்.
எடுத்திருந்ததை அப்படியே வந்து அரைச்சிட்டோம். இந்த மாதிரி அரைச்சிட்டோம். நீங்கள் சலிச்சுக்கிறதும் சலிச்சுக்காததும் சலிச்சு தான் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, ரொம்ப நல்லா தான் இருக்கும். இதில் சில பேர் வந்து இந்த தோலோட போடுவோம், அந்த மாதிரி வேணும்னா சலிச்சு தான் ஆகணும். இல்லைன்னா இதை நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இது அப்படியே இப்படியே நாங்கள் எனக்கு ஓகே, நான் எப்பயுமே பாலில் தான் போடுவோம், எங்கள்கிட்ட பால் இருக்கும் அப்படின்னு தோணுன்னா நீங்கள் இதோடயே முடிச்சுக்கலாம். ஆனால் ஒரு எமர்ஜென்சி நம்மளுக்கு அந்த மாதிரி நேரத்தில் பால் தான் வேணும் அப்படின்னு தோணும் போது நம்மள்கிட்ட பால் இருக்காதுல்ல, அந்த மாதிரி நாட்களில் இதில் வந்து நம்ம வந்து இது எவ்வளோ நூறு கிராம் நூறு கிராம் அளவுக்கு எவ்வளோக்கு நம்ம எடுத்ததில் பாதிக்கு இருக்குப்பா. இதெல்லாம் ரெடி பண்ணதுக்கு அப்புறம் இதில் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பால் பவுடர், ஏதோ ஒரு பிராண்டு தான், அதையும் சேர்த்து ஒன்றா இதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தனியாக ஒரு ஜாரை அரைச்சி காட்டிடுறேன். அப்படியே அரைச்சி ஒரு சுற்று, அவ்வளோதான். இது பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் காய்ச்சிருக்கோம். நம்ம கொஞ்சம் பாதாம் பால் குடிச்சிடலாம், சரியா? அதுக்காக வேண்டி அவ்வளோதாங்கப்பா. இது பால் பவுடர் போட்டது, இது வந்து பால் பவுடர் போடாதது, அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். ஆ பால் காஞ்சிருக்கும். ரெண்டு மாதிரியே போட்டுடலாம். மணி ரெண்டரை மணி ஆயிடுச்சு, மணி மூணே ஆயிடுச்சு போல இருக்கு. நேற்று இதுதான் வேலை செஞ்சுட்டே இருந்ததில்ல, நாலரை மணி ஆயிடுச்சு. நாலரை மணின்னு அதுக்கப்புறம் தான் நாலரை மணியா அப்படின்னு தெரிஞ்சிச்சு. சாப்பிட்லையே நாலரை மணி வரைக்கும் அப்படின்னு தோணுச்சு. எப்பயுமே என்னென்ன வேலை நடந்துட்டுருக்கு அப்படின்னா, ஒரு பக்கம் கொரியர் செக்ஷன் பேக் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஃபோன் என்கொயரி போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் தக்காளி ஊறுகாய் தாளிச்சு விட்டுட்டு வந்து இந்த வேலை, அப்புறம் பேக்கிங் செக்ஷன் தனித்தனியாக நடந்துட்டுருக்கு. பாலை மட்டும் காய்ச்சிக்கிட்டோம்னா போட்டு குடிச்சிட்டு ஒரு வீடியோ முடிச்சுட்டு அடுத்து பூண்டு ஊறுகாய் போய் தாளிச்சு விடணும். நம்மளுக்கு வந்து வேலையிலேயே ரொம்ப பெரிய கஷ்டமான வேலைன்னா எது தெரியுமா? அந்த பால் காய வைக்கிறது, இந்த காப்பி போடுறது, இதுதான்ப்பா. நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் பொறுமையாக நின்று பண்ணணுமா, அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் தான், தலை தடவை இருந்ததுனால இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். பால் காஞ்சிச்சு. இது கூடயே இன்னொரு விஷயம் மறந்துட்டோம், இதிலே போட்டுடலாம். இது வந்து இந்த அன்றைக்கி வாங்கினோம்ல புதுசாக, இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டாச்சா? இதுக்குள்ளே போட்டிருக்கா இல்லையா? ஒன்றும் போடல. அன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், இது எப்படி பண்ணுறதுன்னு. இதெல்லாம் நம்ம வந்து இல்லவே இல்லை நம்மள்ட்ட இது வரைக்கும். இப்போ வாங்கியிருக்கோம்ல, இப்போ கூட போடலன்னா எப்படி? சரியா? முந்திரி, திராட்சை, முந்திரி, பாதாம் இதெல்லாம் சேர்த்து எடுத்திருக்கோம். இது இதை சேர்த்து இது கூட கொஞ்சம் திருவி போட்டுக்கலாம். சரியா? ம் இதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஐயோ வர மாட்டேங்குதே, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இட வசதியெல்லாம். ஓகே,
ஹலோ மேம், நாம்சத்துலேருந்து பேசுகிறேன் மேம். ப்ராடக்ட் எதுவும் ஆர்டர் கொடுத்தீங்களா மேம்? நாம்சத்துலேருந்து பேசுகிறேன். ஹலோ.
எப்பயும் நீங்கள் வந்து நைட்டில் பால் குடிக்கிறீங்கன்னா கொஞ்சம் ஹீட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் இந்த குங்குமப்பூ போடுறது. சரியா? இதெல்லாம் எடுத்துடலாம், இதெல்லாம் எடுத்துடலாம். ஏதாவது கேக்கு எப்படியும் இந்த இதை இதை போட்டு வீணாக்க போகிறேன். எந்த ஏதாவது ஒன்று கொடுத்தீங்கன்னா அது மேலே வச்சு ஊற்றிடலாம்.
ஹலோ மேம், நாம்சத்துலேருந்து பேசுகிறேன் மேம். ப்ராடக்ட் எதுவும் ஆர்டர் கொடுத்தீங்க இல்லையா?
டம்ளர் டம்ளர் கொண்டா கொண்டா கொண்டா.
மேம்,
ஓகே, இதுதான் பெரிய டாஸ்க். கரெக்டாக இது ஊற்றணும். அது போதும். இது போதும். இது டம்ளர் பெருசாக இருக்குன்றதுக்காக இவ்வளோ போட்ட முடியுமா?
மஞ்சள் தூள் கால் கிலோ, தனி மிளகாய் தூள் கால் கிலோ, சாம்பார் பொடி கால் கிலோ, மல்லித்தூள் கால் கிலோ, சிக்கன் மசாலா கால் கிலோ.
இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூலிங்காக சாப்பிட்றதுனா கூலிங்காக குடிச்சுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து சூடாக குடிக்கிறதுனால சூடாக குடிச்சுக்குங்க. அவ்வளோதான். நான் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்லிடுறேன்.
கால் கிலோ வந்து இரநூறுபா வருது. நான் எடுத்துட்டேன்.
நிஜமாலுமே உண்மையிலேயே நல்லா தான்ப்பா இருக்குது. நான் குடிச்சு பார்த்துட்டேன். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, ஒரு பாயிண்ட் மஞ்சத்தூள் வாசம் அடிக்குது. மஞ்சத்தூள் வாசம் அடிக்க வேணாம்.
அப்படியே உங்களுக்கு மஞ்சத்தூள் வாசம் அடிக்கிறது வேண்டாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, இதோட மூணாவது வாட்டி இந்த ரிப்பீட் பண்ற காரணம் என்னன்னா மைக் ஆஃப் ஆயிருது, சரியா? அதான் விஷயம். அப்படின்னா நீங்க வந்துட்டு இந்த நேரத்துல வந்து நீங்க லெமன் பவுடர் போடணும். லெமன் பவுடர் போடுறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. ஏன்னா அது கலர் பவுடரோட சேர்ந்தது இல்லை. நாங்க வந்து எங்க பொருள்ல எதுலையுமே கலர் பவுடர் சேர்க்கறது இல்லைங்க, உண்மையிலேயே சொல்றோம், சேர்க்கறது இல்லை. அதனால நீங்க வந்து எங்களுக்கு இது பரவாயில்ல, எங்களுக்கு இது ஓகே தான் அப்படித்தான் தோணுது எங்களுக்கு. உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேங்க. அது அதுக்கப்புறம் உங்க இஷ்டம். அப்புறம் அவ்வளவுதாங்க. நம்ம வந்து தெளிவா எல்லாமே சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி பாதி பேசுனது அப்படியே கட் ஆயிடுச்சு, என்ன பேசணும் என்னன்னு தெரியல. அதனால மறுபடியும் மறுபடியும் பேசிட்டு இருக்கேன். முன்னாடி சொன்னதே சொல்லியிருக்கேனா என்னன்றது தெரியல. அவ்வளவுதான்ப்பா. இது வந்து பால் பவுடர் கலந்தது, இது வந்து பால் பவுடர் கலக்காதது. ஒரு பாயிண்ட் வந்து கலர் வந்து டிம்மா இருக்குது இதுல. அவ்வளவுதான். நல்லா குடிச்சு பார்த்துட்டோம், நிஜமாலுமே ரொம்ப நல்லா இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து சளி பிடிச்சிருக்கு அப்படின்ற சூழ்நிலையில நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு மிளகு மட்டும் நுணுக்கி போட்டுக்கோங்க. அப்புறம் ஹீட் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு தோன்ற நேரத்துல வந்து இந்த குங்குமப்பூ கலந்துக்குங்க. அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.